அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வைஷ்ணவி தன் கணவன் ஆதவனுக்கு தேவையான அனைத்தையும் தன் அறையில் எடுத்து வைத்துவிட்டு கீழே வந்தாள். வேலைக்காரி சமையல் செய்து வைத்திருந்த டிஃபனை எடுத்து சாப்பாட்டு மேசையில் தன் கணவன் சாப்பிடுவதற்காக வைத்துவிட்டு மேலே பார்த்தாள். ஆதவன் கீழே பார்த்து கொண்டே மேலேயே நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்துவிட்டு சாப்பாட்டு மேசையை விட்டு நகர்ந்து சென்று ஹாலில் அமர்ந்து கொண்டாள் வைஷ்ணவி. அவள் சென்று விட்டதை பார்த்துவிட்டு கீழே இறங்கி வந்தான் ஆதவன். சாப்பாடு மேசையில் வந்து உட்கார்ந்தவன் சாப்பிட்டு விட்டு வேலைக்கு கிளம்பி சென்று விட்டான். ஹாலில் அமர்ந்து அவன் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள் வைஷ்ணவி. வைஷ்ணவிக்கும் ஆதவனுக்கும் திருமணமாகி ஒரு மாதம் ஆகிறது. வைஷ்ணவி அழகில் தேவதையாக இருந்தாள். அவள் தேகம் பட்டு போன்று மின்னியது. ஆனாலும் ஆதவன் தன் மனைவியை தன் பக்கத்தில் கூட சேர்த்து கொள்ளவில்லை. வைஷ்ணவி அந்த வீட்டில் திருமணத்திற்கு முன்பு வேலைக்காரியாக இருந்தாள். ஆதவனின் அம்மா சுபா வைஷ்ணவியை ஆதவனுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆதவன் எவ்வளவோ மறுத்தும் அம்மா உனக்கு எப்போதும் நல்லதே செய்வேன் என்று கூறி திருமணம் முடித்து வைத்தார். ஆதவனின் அப்பா கனகவேல் ஆதவனின் திருமணத்திற்கு முன்பே காசிக்கு செல்வதாக சொல்லிவிட்டு கிளம்பி சென்றார். ஆனால் இது நாள் வரை அவர் வீடு திரும்பவில்லை. அவர் வீடு திரும்பாதது குறித்து சுபா எந்த கவலையும் பட்டதாக தெரியவில்லை. ஒரு மாதமாகியும் அப்பா வீட்டிற்கு வரவில்லை என்றவுடன் ஆதவன் அப்பாவை தேட ஆரம்பித்தான். ஆனாலும் அதில் எந்த பயனும் கிடைக்கவில்லை. அம்மா அப்பாவை பற்றி கவலையே படவில்லை என்பதும் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதன் பிறகு அவன் தன் வேலையில் கவனத்தை செலுத்தினான். ஒரு வருடம் கடந்திருந்த நிலையில் வைஷ்ணவியை அம்மா அவனுக்கு திருமணம் முடித்து வைத்தார். எதற்காக நம் வீட்டில் வேலை பார்த்த வேலைக்காரியை திருமணம் முடித்து வைக்கிறார் என்று அதிர்ந்து போனான் ஆதவன். இருந்தாலும் அம்மாவின் பேச்சை தட்ட முடியாமல் திருமணம் செய்து கொண்டான். ஆனாலும் அவளை ஏற்றுக்கொள்ள அவனுக்கு மனமில்லை. வைஷ்ணவி வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். அன்று காலையில் வேலைக்கு கிளம்புவதற்காக குளித்துவிட்டு வந்து சேலை கட்டி கொண்டிருந்தாள். ஆதவன் ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பதால் அந்த வாரம் நைட் ஷிப்ட் முடிந்து காலை ஆறு மணிக்கு வீட்டிற்கு வந்து படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். எதேச்சியாக கண் முழித்த ஆதவன் அவள் அழகில் மயங்கினான். அவன் பார்ப்பதை கவனிக்காதவள் வேகமாக கிளம்பி அறையை விட்டு வெளியேறி வேலைக்கு சென்றாள். தன் அம்மாவின் மனம் கஷ்டப்படும் என்று வேறு வழி இல்லாமல் வைஷ்ணவியும் தன் அறையில் இருக்க சம்மதித்திருந்தான் ஆதவன்.
வைஷ்ணவி எப்போதும் தரையிலேயே படுத்துக் கொள்வாள். ஆதவன் மட்டும்தான் கட்டிலில் படுத்து தூங்குவான். அன்று இரவு கீழே படுத்து கொண்டிருந்த வைஷ்ணவியை கட்டிலிலிருந்து திரும்பி படுக்கும்போது பார்த்தான் ஆதவன். நன்றாக முழித்து கொண்டு மொபைலை பார்த்து கொண்டிருந்தவள் ஆதவன் தன்னை பார்க்கிறான் என்றவுடன் திரும்பி அவனை பார்த்தாள். கீழே வாங்க என்பது போல் கை காட்டி அழைத்தாள். சட்டென திரும்பி படுத்துக் கொண்டான் ஆதவன். அவள் லேசாக புன்னகை செய்துவிட்டு மீண்டும் மொபைலை பார்க்க ஆரம்பித்தாள். வைஷ்ணவி பேரழகியாக இருந்தாள். அவளை வேலைக்காரி என்று ஒதுக்கி வைக்க முடியாமல் தடுமாறினான் ஆதவன். அவளை மனைவியாக ஏற்றுக்கொள்ள மனம் நினைத்தாலும் அவள் வேலைக்காரி என்று மூளையில் பதிந்திருந்ததால் ஏதோ ஒன்று அவனை அவளுடன் வாழ விடாமல் தடுத்தது. அவனுடைய மனம் நிலையில்லாமல் தடுமாறிக்கொண்டே இருந்தது. நாட்கள் கடந்து சென்றது. அன்று ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை உறவினர் ஒருவரின் திருமணத்திற்காக ஆதவனின் அம்மா சுபா காலையிலேயே கிளம்பி சென்று விட்டார். வைஷ்ணவி டிவியில் நீயா நானா பார்த்து கொண்டிருந்தாள். அன்று இந்தியா விளையாடக்கூடிய கிரிக்கெட் மேட்ச் இருந்தது. அதை பார்ப்பதற்காக தன் அறையில் இருந்து கீழே வந்தான் ஆதவன். வைஷ்ணவியின் அருகில் வந்தவன் ரிமோட்டை கொடு என்று கேட்டான். தர முடியாது என்று சொல்லிவிட்டு லேசாக புன்னகைத்தாள் வைஷ்ணவி. ஏய், என்ன திமிரா? ரிமோட்டை கேட்டால் கொடுக்க முடியாதா என்றான் ஆதவன். முடியாது என்றாள் வைஷ்ணவி. உன்னை என்று அவள் கையில் இருந்த ரிமோட்டை பிடுங்க முயற்சி செய்தான். அவள் ரிமோட்டை தராமல் அவனை தடுக்க முயற்சி செய்தாள். அவன் அவள் கையை பிடித்து ரிமோட்டை பிடுங்கினான். கையை பிடித்த போது பட்டு போன்ற அவள் சருமம் அவனை மயக்கியது. இதற்குத்தான் இப்படி செய்தாளோ என்று நினைத்து கொண்டு டிவியை பார்க்க ஆரம்பித்தான். அவள் எழுந்து போய் ஓரமாக அமர்ந்து கொண்டு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு தன் மொபைலை எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்று விட்டாள். அதன் பிறகு ஒரு நாள் ஷாப்பிங் செல்லலாம் என்று வெளியே சென்றிருந்த ஆதவன் ஒரு காஃபி ஷாப்பில் வைஷ்ணவியை பார்த்து அதிர்ந்தான். காரணம், வைஷ்ணவி ஒருவனுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். இருவரும் காஃபி குடித்துக் கொண்டே பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த ஆதவனுக்கு மனதில் ஏதேதோ தோன்றியது. அந்த காஃபி ஷாப்பிற்கு செல்வதற்கு அவன் மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு மேலும் ஷாப்பிங் செல்லவும் மனமில்லாமல் நேராக கிளம்பி வீட்டிற்கு சென்று விட்டான். அதன் பிறகு ஒரு மணி நேரத்தில் வீட்டிற்கு வந்தாள் வைஷ்ணவி. தன் அறைக்கு சென்று முகம் கழுவி உடை மாற்றிக் கொண்டிருந்தாள். அறைக்கு உள்ளே வந்தான் ஆதவன். வைஷ்ணவி தன் கணவன் தன்னிடம் பேசுவதற்காக காத்திருப்பது போல் தெரிந்தவுடன் அவனை பார்த்து கொண்டே நின்றாள்.
ஆதவன், காஃபி ஷாப்பில் ஒருவனுடன் அமர்ந்திருந்தாயே, அவன் யார் என்று கேட்டான். ஏன், எதற்காக கேட்கிறீர்கள் என்றாள் வைஷ்ணவி. ஏன், நான் கேட்கக்கூடாதா என்று கேட்டான் ஆதவன். உங்களுக்குத்தான் நான் தேவையில்லையே, என்னைத்தான் உங்களுக்கு பிடிக்காதே, நீங்கள்தான் என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளவில்லையே, பிறகு எதற்கு என்னை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள நினைக்கிறீர்கள் என்று கேட்டாள் வைஷ்ணவி. என்ன இருந்தாலும் நீ எனக்கு மனைவி தானே என்றவன் சற்று கோபத்துடன், சொல்லவில்லை என்றால் போ என்று சொல்லிவிட்டு கதவை திறந்து வெளியே செல்ல முயன்றான். சட்டென்று வைஷ்ணவி ஆதவனின் கையை பிடித்து நிறுத்தினாள். அவர் என்னுடன் அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர். அவர் பெயர் கதிரேசன். அவர் தங்கைக்கு திருமணம் வைத்திருக்கிறார். முடிந்த அளவு அனைத்து செலவுகளையும் சமாளித்து விட்டார். கடைசி நேரத்தில் ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது என்று என்னிடம் கேட்டார். அதற்காகத்தான் காஃபி ஷாப்பில் வைத்து பணத்தை கேட்டுக் கொண்டிருந்தார். அதன் பிறகு அவருக்கு நான் பணத்தை அனுப்பிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தேன் என்றாள். உன்னிடம் அவ்வளவு பணம் இருக்கிறதா என்று கேட்டான் ஆதவன். ஆம், என்னுடைய ஊதியம் முழுவதும் ஒரு ரூபாய் கூட செலவாகாமல் அப்படியே இருக்கிறது என்றவள், எனக்கு வேண்டியது அனைத்தையும் அத்தை வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். அதனால் நான் செலவழிப்பதே கிடையாது. உங்களிடம் வேண்டுமானால் பணத்தை கொடுத்து விடவா என்று கேட்டவள் அவனை பார்த்து கண் சிமிட்டினாள். அதை கவனித்தவன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பி கீழே சென்று விட்டான். சிரித்துக்கொண்டே கட்டிலில் படுத்தாள் வைஷ்ணவி. ஆதவன் தன் நிலையை பற்றி தன் நண்பனிடம் கொட்டி தீர்த்தான். அவளோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் அதுவும் முடியவில்லை. என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை என்று புலம்பினான். டேய், வைஷ்ணவி உங்கள் வீட்டில் வேலைக்காரியாக இருக்கும்போது உனக்கு உணவு பரிமாறும் போது அவளுடைய லட்சணமான முகத்தை பார்த்துவிட்டு என்னிடம் எத்தனை தடவை அவளை வர்ணித்திருப்பாய். பேரழகி, அவள் சருமம் மின்னுகிறது என்றெல்லாம் எப்படி உளறிக் கொண்டிருப்பாய். அவளே உனக்கு மனைவியாக வந்துவிட்டாள். இப்போது அவளோடு வாழ வேண்டியதுதானே என்றான். நீ சொல்வதெல்லாம் சரிதான். என்னுடைய மூளையில் அவள் வேலைக்காரி என்று அழுத்தமாக பதிந்திருக்கிறது. அது என்னை தொந்தரவு செய்கிறது என்றான் ஆதவன். அதோடு மட்டுமில்லாமல் அப்பா காசிக்கு சென்றவர் வரவே இல்லை. அதை பற்றி அம்மா பெரிதும் கலங்கவே இல்லை. எங்கள் வீட்டில் வேலைக்காரியாக இருந்தபோதே வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டே கல்லூரியில் கடைசி வருடத்தை படித்து பட்டம் பெற்றாள் வைஷ்ணவி. அவளுக்கு வேலை கிடைத்தவுடன் எங்கள் வீட்டை விட்டு சென்றவளை மூன்று மாதங்கள் கழித்து வலுக்கட்டாயமாக எங்கள் வீட்டிற்கு அம்மா அழைத்து கொண்டு வந்தார்.
அதோடு மட்டுமில்லாமல் என் சம்மதம் இல்லாமலேயே அவளை எனக்கு திருமணம் முடித்து வைத்தார். இதெல்லாம் ஏன் என்ற கேள்விகளும் என்னை பாடாய் படுத்துகிறது என்றான். இந்த கேள்விகளுக்கெல்லாம் கண்டிப்பாக உன் மனைவியிடம் விடையிருக்கலாம். நீ உன் வாழ்க்கையை வீணாக்காதே. அவள் உன் மனைவி என்பதை உன் மனதில் அழுத்தமாக பதியவை. உன் வீட்டில் வேலைக்காரியாக இருந்தாலும் நன்றாக படித்து தற்போது நல்ல வேலையில் இருக்கிறாள் உன் மனைவி. அதனால் நல்லதை மட்டும் யோசித்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முயற்சி செய் என்றான். நீ சொல்வதும் சரிதான். எனக்கும் அவளை பிடித்திருக்கிறது, அவளுக்கும் என்னை பிடித்திருக்கிறது. அது அவள் நடந்து கொள்ளும் விதத்திலேயே தெரிகிறது என்றான். அப்படி இருக்கும்போது எதற்காக இருவரும் கஷ்டப்பட வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு நண்பனிடமிருந்து விடைபெற்று கிளம்பினான் ஆதவன். அதன் பிறகு வைஷ்ணவியிடம் பேசுவதற்கு முயற்சி செய்தான் ஆதவன். அன்று ஆதவன் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க ஹாலில் அமர்ந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள் வைஷ்ணவி. அவளை கையை காட்டி அழைத்தவன் டிஃபனை எடுத்து வைக்குமாறு சொன்னான். அவளும் சந்தோஷமாக ஓடி வந்து அவனுக்கு பரிமாறினாள். கொஞ்சம் கொஞ்சமாக இருவருக்கும் இடையில் வார்த்தைகளின் பரிமாற்றம் நடந்தது. அடுத்த நாள் காலையில் கண் விழித்த ஆதவன் வைஷ்ணவியிடம் பேச வேண்டும் என்று அவளை தேடினான். அவள் குளித்துவிட்டு வேகமாக அலுவலகத்திற்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தாள். அவன் அவளை கட்டிக்கொள்ள முயற்சிக்க அவள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பி சென்று விட்டாள். அன்று இரவு சாப்பிட்டு முடித்துவிட்டு ஆதவன் அறையில் காத்திருந்தான். சின்ன சின்ன வேலைகளை முடித்துவிட்டு வைஷ்ணவி அறைக்கு வந்தாள். அவளிடம் தன் மனதில் இருந்த கேள்விகளை கேட்டு இதற்கான பதில் உனக்கு தெரியுமா என்று கேட்டான். அவள் தெரியும் என்று தலையாட்டினாள். தெரியுமா என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். எனக்கு அனைத்தும் தெரியும். அதனால்தான் நான் உங்களிடம் தைரியமாகவும் உரிமையோடும் நடந்து கொள்ள முயற்சித்தேன் என்றாள். அப்படியா? என் அப்பா காசிக்கு எதற்காக சென்றார்? ஏன் அவர் திரும்பி வரவில்லை என்று கேட்டான் ஆதவன். உங்க அப்பா ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டிற்கு வருவார் என்று நினைக்கிறேன். ஆனால் அவர் ஒரு தவறு செய்தார். அந்த தவறால் நிம்மதியாக இந்த வீட்டில் அவரால் இருக்க முடியவில்லை. அதனாலேயே அவர் காசிக்கு செல்வதாக சொல்லிவிட்டு சென்று விட்டார் என்று சொன்னாள் வைஷ்ணவி. அதன் பிறகு ஆதவன், உன் அம்மா தானே இங்கே வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் எப்படி இறந்து போனார்? படித்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக இந்த வீட்டிற்கு வேலைக்காரியாக வந்தாய் என்ற கேள்விகளை கேட்டான்.
என் அம்மா ஒரு நாள் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போய்விட்டார். நான் தனியாக இருந்தேன். எனக்கென்று ஆதரவாக யாரும் இல்லை. நான் அப்போது கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். படிப்பை பாதியிலேயே விட்டுவிட வேண்டிய நிலையில் இருந்தேன். ஒரு வாரம் கழித்து உங்களது அம்மா வந்து என்னை இங்கு அழைத்து வந்தார். இங்கேயே தங்கிக் கொண்டு படிப்பை முடி, அதன் பிறகு ஒரு நல்ல வேலைக்கு செல்லும் வரை இங்கேயே இருந்து கொள் என்றும் சொன்னார். வேலைக்காரியாக இங்கே இருக்க வேண்டுமென்று அவர் எப்போதும் சொல்லவில்லை. ஆனாலும் என் மனம் ஒத்துக்கொள்ளாமல் நான் தான் இங்கு வேலைக்காரியாக இருந்து அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருந்தேன் என்றாள் வைஷ்ணவி. அது சரி, என் அம்மா எதற்காக உன்னை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்? அதற்கான காரணமும் உனக்கு தெரியும் தானே என்றான் ஆதவன். தெரியும் என்றவள், உங்களது அப்பா செய்த தவறால் தான் என் அம்மா இறந்து போனார். உங்க அம்மா அதற்கு பிராயச்சித்தமாகத்தான் என்னை உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தார் என்றாள் வைஷ்ணவி. உங்கள் அம்மா இறப்பிற்கு என் அப்பாதான் காரணமா என்றான் அதிர்ச்சியுடன். அன்று சுபா அம்மா இல்லாத போது வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த என் அம்மாவிடம் உங்கள் அப்பா தவறாக நடக்க முயற்சி செய்திருக்கிறார். சரியாக அந்த நேரத்தில் சுபா அம்மா வீட்டிற்கு வந்ததால் உங்கள் அப்பா என் அம்மாவை விட்டுவிட்டார். என் அம்மா அழுது கொண்டே வீட்டிற்கு வந்துவிட்டார். அதன் பிறகு உங்கள் வீட்டிற்கு வீட்டு வேலைக்கு வரவில்லை. ஒரு வார காலம் அவரால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை போல. அதனால் என் அம்மா தற்கொலை செய்து கொண்டார் என்றாள் வைஷ்ணவி. நான் ஒரு வருட காலம் உங்கள் வீட்டில் வேலைக்காரியாக இருந்து படித்து முடித்தேன். எனக்கு உடனே நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. நான் தனியாக ஹாஸ்டல் ஒன்றில் சேர்ந்து வேலைக்கு சென்று கொண்டிருந்தேன். உங்களுக்கு என்னை பிடிக்கும் என்று உங்கள் அம்மாவிற்கு தெரிந்திருக்கிறது. அதனால் என்னை உங்களுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டால் என் அம்மாவால் இந்த குடும்பத்திற்கு ஏற்படும் பாவத்திலிருந்து தப்பலாம் என்று நினைத்து என்னை உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து என்னிடம் வந்து பேசினார். ஆனால் என்னால் உங்கள் மகனை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று எவ்வளவோ நான் சொல்லி பார்த்தேன். சுபா அம்மா கேட்பதாக தெரியவில்லை. உன்னிடம் பணம் வசதி ஏதும் இல்லை என்றாலும் நல்ல குணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீ பேரழகி, கண்டிப்பாக உன்னை என் மகன் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னார். என்னை உங்களுக்கு பிடிக்கும், அதை நானே பலமுறை பார்த்திருக்கிறேன். மேலும் நான் உங்கள் அம்மாவின் நல்ல மனதிற்காகவே உங்களை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன் என்றாள் வைஷ்ணவி.
அவன் மனதில் இருந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைத்தது. அதே நேரம் தன் மனைவியின் மீதும் அவனுக்கு அளவு கடந்த பாசம் வந்தது. அவளோடு அன்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தான். அடுத்த நாள் காலையில் இருவரும் வேலைக்கு சென்று விட்டனர். அன்று அவனது வேலை முடிந்த பிறகும் கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவன் வேலை முடித்து வீட்டிற்கு வர இரவு பத்து மணி ஆகிவிட்டது. வீட்டிற்கு வந்தவன் தன் அறையின் கதவை திறக்க முற்பட்டான். ஆனால் அது உள்ளே பூட்டப்பட்டிருந்தது. அவன் கதவை தட்டவும் வேலையை விட்டு வந்து சாப்பிட்டு விட்டு தூங்கிக் கொண்டிருந்த வைஷ்ணவி எழுந்து வந்து கதவை திறந்தாள். கதவை திறந்துவிட்டு வந்து தரையில் படுத்து கொண்டாள். உள்ளே வந்தவன் வேகமாக பாத்ரூம்குள் சென்று குளித்துவிட்டு வந்து வீட்டிற்கு வரும் வழியிலேயே சாப்பிட்டு விட்டு வந்ததால் அப்படியே படுத்து கொண்டான். வைஷ்ணவி நைட் ட்ரெஸ் ஒன்றை அணிந்து கொண்டு படுத்திருந்தாள். அவனுக்காக காத்து கொண்டிருந்தவள் அப்படியே தூங்கிவிட்டாள். அவனோ வைஷ்ணவியை எழுப்பலாமா வேண்டாமா என்று நினைத்து கொண்டு படுத்திருந்தான். பலமுறை அவளை திரும்பி பார்த்து கொண்டிருந்தான். தூங்கிக் கொண்டிருந்தாலும் கதவை திறந்து விட்டது அவள் மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருக்க கண்ணை முழித்து ஆதவனை பார்த்தாள் வைஷ்ணவி. சாப்பிட்டீங்களா என்று கேட்டாள் வைஷ்ணவி. ம் என்பது போல் தலையாட்டினான் ஆதவன். அதன் பிறகு அவனும் அவளையே பார்த்து கொண்டிருக்க இருவரது விழிகளும் பேசிக்கொண்டன. மேலே வந்து படு என்று சொன்னான் ஆதவன். மாட்டேன் என்று தலையாட்டினாள் வைஷ்ணவி. கீழே வந்து அப்படியே தூக்கி கொண்டு வந்து விடுவேன் என்றான் ஆதவன். அந்த அளவுக்கு தைரியம் வந்துவிட்டதா என்றாள் வைஷ்ணவி. இதற்கு எதற்கு தைரியம், நீ என் மனைவிதானே என்று சொல்லிவிட்டு வேகமாக கட்டிலில் இருந்து கீழே இறங்கி வந்தவன் அப்படியே அவளை தூக்கி கொண்டு போய் கட்டிலில் போட்டான். அவன் கட்டிலில் போடும்போதே அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள் வைஷ்ணவி. அவர்களுக்குள் இல்லற வாழ்வு இனிமையாக தொடங்கியது. அவனது அப்பா பற்றி மட்டும் எந்த செய்தியும் வரவில்லை. அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.